Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சேனல் இதுங்க. அதனால நீங்கள் டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி உங்களுக்கு ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்குங்க மொபைல் தேடி. ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்னைக்கு ஸ்பெஷலான என்னென்ன விஷயங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்ற இன்றைய தின ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராசி அதிபதி குரு இருக்கிறாருங்க, வலுவாக இருக்கிறார். மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. மூன்றாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில எல்லா விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள்கள். அதை சிறப்பாக பெறுவதற்காக நீங்கள் சிறந்த திட்டமிடலை மேற்கொண்டு நீங்கள் பல பெனிஃபிட்டை இன்னைக்கு கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே திட்ட மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த காரியங்களை எந்த நேரத்தில் முடிக்கணும், எந்த ஆர்டரில் முடிக்கணும் அப்படின்றத நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்கு வேற லெவலில் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னா பயனற்ற தேவையில்லாத செலவுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாய்ப்புகளை உங்கள் பொருளாதார ரீதியாக உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் அந்த மாதிரியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு மைண்ட்ல இன்னைக்கு உருவாகும். பயனற்ற செலவுகள் எதுங்கிறத நீங்கள் வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்க்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்க உங்க பணிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, கூடுதல் பொறுமையோடு செயல்படுத்துங்கள். இந்த தினம் வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்க. உங்க பிள்ளைகள் படிக்கிற வயதுல இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய கல்விக்காக நீங்க சிறந்த உதவிகளை செய்வீங்க. உங்க குழந்தைகளை வந்து ஜாப் தேடக்கூடிய இளைஞர்களாக இருந்தால் நீங்கள் வந்து சிறந்த வேலைவாய்ப்பினை உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே உங்கள் மூலமாக உங்க குழந்தைகள் நல்ல ஒரு அற்புதமான ஒரு பெனிஃபிட்டை பெறுவாங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நீங்களும் வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள். இந்த தினம் உறவு வலுப்பெறுங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருப்பீங்க. இந்த தினம் சமுதாயம் பத்தின புதுவிதமான கண்ணோட்டங்கள்லாம் உங்களுக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவதற்கான நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். குடும்ப வருமானம் குறித்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் புதிதாக உருவாகும். அதன் மூலமாக உங்க குடும்ப வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க.
நீண்ட காலமாக உங்க மனசுல இருக்கக்கூடிய சில பிரார்த்தனைகள்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்க செய்து முடித்து உங்களுடைய பிரார்த்தனைப்படி எல்லாத்தையுமே நீங்க திருப்தியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே சிறந்த ஒரு நாளுங்க. வரவுகள் உங்களுக்கு அதிகமாகும். பண வரவுகள் அதிகம் இருக்கும்போது நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்றீங்க. எனவே இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடத்தலாம். இப்பொழுது அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகள்லாம் தாராளமாக செய்யலாங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அனைத்து விதமான குடும்ப உறவுகளும் உங்களுக்கு நல்ல ஒற்றுமையாக நல்ல ஒரு பலம் வாய்ந்த ஒரு நல்ல சூழ்நிலையில் உறவுகள் பராமரிக்கக்கூடிய சூழலில் இருப்பாங்க. அதனால அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் பயப்படக்கூடாதுங்க. உங்க தைரியத்தையும் உங்களது முழு பலத்தையும் காட்டுறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தேவையில்லாத அதிர்ச்சியை ஏற்படுத்திக் கொண்டு பதற்றத்தை உருவாக்கி கொள்ள வேண்டாங்க. அதை மட்டும் நீங்க தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இந்த தினம் பணம் வருகை தரதுனால பல சிக்கலிருந்து நீங்க விடுதலை பெற முடியுங்க. குடும்ப வாழ்க்கைக்குன்னு கொஞ்சம் நேரத்தை நீங்கள் ஒதுக்குறது நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மீது நீங்க எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்கன்றத மற்றவங்களுக்கு நீங்க உணரக்கூடிய வகையில நீங்க செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். குடும்ப உறுப்பினர்களுக்கு அதை புரிய வைக்கணுங்க. உங்களுடைய அக்கறை என்ன, உங்களுடைய அன்பு என்ன அப்படின்றத அவங்களுக்கு நீங்க புரிய வைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பரந்த மனதுடன் நீங்க செயல்படுங்கள். இந்த தினம் சிறப்பான வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. தைரியமாக செயல்படுங்கள். அதன் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் கண்டிப்பாக ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் கிடைக்கக்கூடிய யோகம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நீங்கள் இனிமையான நல்ல சர்ப்ரைஸான காதல் வாழ்க்கையை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் வந்து எந்த உறவுக்கும் வந்து நேரத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு புகார் வராத மாதிரி நீங்கள் நேர மேலாண்மையுடன் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காதல் உறவுக்கும் அது பொருந்துங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் பற்றியும் உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் பற்றியும் நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதும் ரொம்ப அவசியம். ஏன்னா சுய புரிதல் காரணமாகவும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய புரிதல் காரணமாகவும் உங்களுக்கு பல வேலைகளை வந்து ஈஸியாக முடிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. மேலும் எந்த நேரத்தில் எந்த வேலையை செய்யணுங்கிற ஒரு ஐடியாஸும் உங்களுக்கு புதிதாக உதயம் உதயமாகும். எனவே உங்களுடைய தனிமையை போக்கிக் கொள்வதற்கும் நல்ல ஒரு காரணியாக அது அமையுங்க. நீங்கள் வந்து தனிமையில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்கே உங்களுக்கு ஏற்படாது. அதனால் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். முதல்ல உங்களை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்க ஆளுமை திறனை மதிப்பிடுவது ரொம்ப அவசியங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் உள்ளார்ந்த ஒரு நல்ல ஒரு அன்போட பாசத்தோட உங்க வாழ்க்கை துணை கூட சிரித்து பேசி நீங்கள் மகிழ முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழல் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க இரவு உணவை ஷேர் பண்ணிக்கிறது, உட்காந்து பேசி உங்களுடைய பழைய நினைவுகளை வந்து மகிழ்ச்சியான நினைவுகளை ஷேர் பண்ணிக்கிறதெல்லாம் நீங்க செய்யலாம். அதன் மூலமாக ஆத்மார்த்தமாக உங்க வாழ்க்கை துணையோடு நீங்கள் உரையாடுவதன் மூலமாக இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கை சூப்பராக இருக்கு, பண வரவுகள் சூப்பராக இருக்கு, உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமைகள் உண்டு. உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளும் நல்ல மகிழ்ச்சியை பெறுவாங்க. எனவே அற்புதமான ஒரு நாளாக அனைத்து வயதினருக்கும் சிறந்த ஒரு நாளாக மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு ப்ளூ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மிகச்சிறந்த ஆனந்தமான ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாங்க. மேலும் உங்களது ஆசைகள் நிறைவேறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய வருமானத்தை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான புதிய ஐடியாக்கள், புதிய சிந்தனை வளம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான நாள். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. அதை நீங்கள் தவிர்க்கிறதுக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்கள் குழந்தைகளுடைய கல்வி எப்படி அமையும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க. அதன் மூலமாக புதிய ஐடியாக்கள் உதயமாகி உங்கள் குழந்தைகள் நல்ல ஒரு பெனிஃபிட்டை பெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். உங்கள் குழந்தைகளுக்கு கல்விக்காக நீங்கள் வந்து சிறப்பான பெஸ்ட்டான நல்ல உதவிகளை கண்டிப்பாக கொடுக்க முடியும். கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. அதை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க்கை வந்து ஷெட்யூல் போட்டுக்கோங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் பொறுமையாக இருக்கணுங்க. தேவையில்லாத பயனற்ற செலவுகளும் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் அலுவலக பணிகளில் உங்களை பணிகளை வந்து நிதானித்து பொறுமையோடு செயல்படுத்தினால் வெற்றிகள் தானாக வந்து சேருங்க. பண வரவுகளும் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்றதுனால பல நிதி சிக்கலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் தீர்வு காண முடியுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.